Commit ஆன டேட் மறந்துட்டோம்னா அங்க காலி, அவ்வளவுதான், ஃபினிஷ்.
அம்மா அப்புறம் ஒரு ப்ரையாரிட்டி லிஸ்ட் இருக்கும் சார். வந்த உடனே எல்லாத்தையும் விட்டுட்டு மேல வச்சிடணும்னு இல்ல.
டார்லிங், ஹனி, ஸ்வீட்டி இந்த மாதிரிலாம் கண்டிப்பா கூப்பிடணும்.
அவங்க சிக்ஸ் தேர்ட்டி காலைல காலேஜ் பஸ் நிற்கும் போது அவங்க நிற்கும் போது அவங்க இந்த சைடில் நிற்க ஆப்போசிட் பஸ் ஸ்டாண்ட்ல நான் நிற்கணும்.
சார் பர்த்டே நமக்கு வந்துருச்சுன்னா அவங்க டுவெல் ஓ கிளாக் கண்டிப்பா விஷ் பண்ணியே ஆகணும்.
நீ என்ன சொன்னாலும் I love you.
And அதுக்கு அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் நமக்கு எதிர்பார்க்காத கிஃப்ட் நம்ம கொடுக்கணும், ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்.
ஜான், இந்த கிஃப்ட் எல்லாரும் முன்னாடியும் பிரிச்சிடாதீங்க. உங்களுக்காக தேடி கஷ்டப்பட்டு வாங்கினது.
அப்பதான் வந்து பர்த்டே வந்து ஃபுல்ஃபில்லா இருந்துச்சு. யாரை கேட்டா வந்து கேட்கும் வந்து உங்க லவர் என்ன பண்ணா?
டேய், உன்னை என்ன பண்ண சொன்னா என்னடா வந்து பண்ற?
சும்மா பேசணும்னு பேசுற ஃபார்மாலிட்டி வேணாம். நிஜமாலே பிஸியா இருந்தா பிஸியா இருந்துட்டு போலாம்.
மணி மூணு, கீர்த்தனா கையில போனு.
அதை விட்டுட்டு எப்படி இருக்க, சாப்பிட்டியா?
நான் தான். சோறு சாப்பிட்டியா?
கேட்கணும்னு கேட்க தேவையில்ல. உண்மையிலேயே கேரிங் இருந்ததுன்னா பேசணும்னு தோணுச்சுன்னா மட்டும் பேசினா போதும்.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
கமிட் ஆன டேட் மறந்துட்டோம்னா அங்க காலி, அவ்வளவுதான், ஃபினிஷ்.
பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னன்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்காதீங்க.
அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் சண்டை, அதுக்கப்புறமா சண்டை, அதுக்கப்புறமா நம்ம புரிய வச்சா கூட புரிஞ்சுக்க போறது கிடையாது.
இது மாதிரி வேற என்னென்ன டேலாம் ஞாபகம் வச்சுக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க?
ஃபர்ஸ்ட் டைம் வெளியில போனது, ஃபர்ஸ்ட் டைம் அவங்க எதனா வாங்கி கொடுத்தது, ஃபர்ஸ்ட் டைம் கமிட் ஆனது.
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
காலைல எழுந்திரிச்சோனே குட் மார்னிங் சொல்லணும், நைட் போனா குட் நைட் சொல்லணும், தினமும் I love you சொல்லணும்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
பஸ் பிடிப்போமா இல்ல காலைல எழுந்திரிச்சு மொபைல் எடுத்து குட் மார்னிங் நான் முழிச்சிட்டேன்.
ஆனா நீங்க சொல்லேலே ரொம்ப வெறுப்பாய் தான் சொல்றீங்க.
இந்த அளவுக்கு உங்களுக்கு குடும்பப்படுத்துறது யாருங்க?
என் லவ்வர் தான்.
பசங்க
அவங்க சிக்ஸ் தேர்ட்டி காலைல காலேஜ் பஸ் நிக்கும் போது அவங்க நிக்கும் போது அவங்க இந்த சைடுல நிக்கணும், ஆப்போசிட் பஸ் ஸ்டாண்ட்ல நான் நிக்கணும்.
உனக்காக தான் இந்த இடம் வெயிட்டிங்கு.
அது டெய்லி ஒரு ஃபார்மாலிட்டியா அவங்க வச்சிருக்காங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
டெய்லி தூக்கத்தை எழுப்பி போயிட்டு ஆப்போசிட்ல நின்னுங்கன்னு இதெல்லாம் வந்து அவங்களோட ஃபார்மாலிட்டியா இருக்கு. ஆனா இது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
நான் ஒரே அடா படம், அம்மா மூஞ்சி ஓட்ட படம், ஒரே பழைய படம்.
நான் முக்கியமா உனக்கு தூக்கம் முக்கியமா? அப்ப தூக்கமா உனக்கு தூக்கம் தான் வேணும்னா சொல்ற, என்னை விட்டுடுன்ற.
கடும் குளிர் இருக்கும். காலையில வெள்ளனே எந்திரிச்சு அவங்கள பா அப்ப என்னெல்லாம் புலம்பிக்கிட்டே போவீங்க?
என்ன?
அதாவது நான் நைட்டு தூங்கும் போது ஃபுல்லா வந்து ஜீனு டிஷர்ட் எல்லாம் போட்டுன்னு தான் படுப்பேன்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
வர டைமுக்கு பஸ் வரும். ஆனா அவங்க வரதுக்கு கால் அவர் முன்னாடியே நான் போயிடணும்.
எத்தனை மணிக்கு பஸ்? எட்டு பத்து. இப்ப வர்ற பஸ்ஸை மிஸ் பண்ணியிருந்தா என்ன பண்ணுவ?
பஸ்ஸுக்குள்ள ஏறி அந்த ஜன்னல் வழியா போய் இதுக்கு நான் போய் நிக்கணும்.
அப்பா அம்மா அப்புறம் ஒரு ப்ரையாரிட்டி லிஸ்ட் இருக்கும் சார். வந்த உடனே எல்லாத்தையும் விட்டுட்டு மேல வச்சிடணும்னு இல்ல.
இந்த கண்ணாடி போட்டதுனாலே சயின்டிஸ்ட் மாதிரி பேசணுங்கிற அவசியம் இல்ல.
என்னய்யா அண்ணன் சயின்டிஸ்ட் மாதிரி பேசுறாரு?
அவருக்கு ஆக்குற ஃபார்முலா தெரியாது, அழிக்கிற ஃபார்முலா.
அவங்க பேசும்போது சாட்டிங்ல ஹெச்எம்எம் கொடுத்துட்டே இருக்கணும்.
ஓ ஹெச்எம்எம்
என்ன
ம் சொல்லிட்டே இருக்கணும்.
அப்புறம் அவங்க அப்புறம் ஏதாவது சொன்னா நம்ம டாபிக் ஏதாவது ஆரம்பிக்கணும்.
எலிசபெத் இருக்காங்களே, அவங்க not only England queen but
dear darling, honey, sweetie இந்த மாதிரிலாம் கண்டிப்பா கூப்பிடணும்.
ஒரே ஒரு தடவை மாமா முதல்ல உப்பு முட்டை ஏறான் சொல்லம். ஓடியா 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 ஏறி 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 ஏறி.
உப்பு முட்டையா?
அம்மா அப்பா அப்பா.
Eighty percent of girls expect that boys has to propose. ஆனா அது அப்படி கிடையாது.
சமமா சம point.
Thank you thank you.
காதல்ங்கிற உணர்வு ரெண்டு பேருக்கு வருது. உனக்கு வந்தா நீ சொல்ல வேண்டியதுதானே.
எவ்வளவு மண்டகடா.
லவ் யூனா லவ் you அப்படின்னு தானே சொல்லணும். ஓ அவ்வளவு பிஸியா இருக்கவங்க லவ் எல்லாம் பண்ணாதீங்கம்மா, ஃப்ரீயா இருங்க.
என்னப்பா
அந்த பக்கம் போகாத.
ஏன்?
கோபிநாத் காதலர்களை பிரித்து விடுகிறார்.
சிக்கலாயிரும்.
ப்ரொபோஸ் பண்ணா நடக்குமாடா? கண்டிப்பா. நேத்து எனக்கு ஆனா நைட்டு ஒன்பது மணிக்கு ஹாய் அனுப்பிச்சாடா. டேய் நேத்து எனக்கு பத்து மணிக்கு ஹாய் அனுப்பிச்சாடா.
டேய் என்ன இலவுடாது.
இந்த ஷர்ட் சூப்பரா இருக்கு, இந்த காம்பினேஷன் நல்லா இருக்கு அப்படி ஃபர்ஸ்ட் அதை பிக் பண்ணுவோம்.
ஓகே அவன் கிடக்குறான்.
அதை போடுவோம்.
இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அப்படியே போடு. அப்படியே. என்னைக்குமே நம்மள யாருமே பார்க்க மாட்டாங்க. அன்னைக்கு மட்டும் ஊர்ல இருக்கும் எல்லாம் நம்மளே பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
மச்சான் யாரும் பார்க்கலல்ல?
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
அப்படி இல்லைன்னா நான் நினைக்கிற கலர் ரெட் கலர் போட்டு வந்தானா ஓகே சொல்லிடுவா.
முடியாது. ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒண்ணும் கிடையாது.
வந்து நம்ம ஃப்ரெண்டு கிட்டே தான் பேசுவா. அவன் சொல்ற ஜோக்லாம் நம்மளுக்கு மொக்கையா தெரியும். அவன் பயங்கரமா சிரிப்பான்.
என்ன முட்டை போட்டுச்சான்? முட்டை என்ன ஆயிருக்கும்?
கீழே விழுந்து உடைஞ்சிருக்கும்.
அதான் இல்ல, ஏன்னா அந்த குருவி சட்டி போட்டுருச்சான்.
அந்த அந்த அவன் சொல்ற ஜோக்கெல்லாம் சிரிக்கிறான், நம்ம சொல்ற ஜோக்கு சிரிக்க மாட்டேன் நீ.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
ஃப்ரெண்டு கிட்ட சொல்றேன் மச்சான் அவன் சொல்றான் மச்சான் அந்த ஜோக்கு சிரிக்கிறான் மச்சான், இது சொல்றேன் கேள எவ்வளவு சூப்பரா இருக்கு.
எப்படி
நல்லா இருக்கு?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
மாட்டாங்களா? சிரிக்க மாட்டான் மச்சி. ஃபர்ஸ்ட்லாம் மொக்கையா பேசுவான் மச்சி, அதுக்கே சிரிப்பான் மச்சி. இப்ப இதுக்கு சிரிக்க மாட்டான் மச்சி.
ஏன்டா அப்படி பாக்குற? என்ன
அநேகமா ஒத்துக்க மாட்டான்னு நினைக்கிறேன் மச்சி. ஓ வாட்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.